இனிய என் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா இதுதான் திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர். கார்த்திகை மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி கௌசிக ஏகாதசி எனப்படுகிறது. இந்த ஏகாதசியில்தான் நடந்த வரலாறை நான் தற்போது கூறுகிறேன். நம்பாடுவான் என்ற பக்தன் ஏகாதசி விரதம் இருந்து திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயரை விரதமிருந்து தரிசிக்க போகிறான். போகிற வழியில் பிரம்மராட்சசன் ஒருவன் அவனை வழிமறித்து, இன்று எனக்கு பசிக்கு இரையாகிவிட்டாய், நான் உன்னை உண்ணப்போகிறேன் என்கிறான். அதற்கு அந்த நம்மாடுவான் என்ற பக்தன், நான் கௌசிக ஏகாதசி விரதமிருந்து கௌசிக பண்பாடி அழகிய நம்பிராயரை தரிசித்துவிட்டு விரதத்தை முடித்துவிட்டு நான் மீண்டும் வந்து உன்னிடம் வருகிறேன். அப்போது நீ என்னை சாப்பிட்டுக்கொள் என்று கூறுகிறார் நம்பாடுவான். இதை கேட்ட பிரம்மராட்சசன், யாரிடம் பூ சுத்துகிறாய்? இது போன்ற வார்த்தையெல்லாம் நான் நம்பி விடுவேனா? உயிருக்கு பயந்தவன் மறுபடியும் என்னோடு வருவானா? நான் எப்படி உன்னை நம்புவது? இதெல்லாம் பொய் என்று கூறுகிறான். அப்போது நம்மாடுவான் கூறுகிறார், நான் திரும்பி வராவிட்டால் சத்தியத்தை கடைப்பிடிப்பவன் எவனோ, சத்தியத்தை மறைக்கிறான் இல்லையா, அவன் எந்த நரகத்தை சேர்வானோ அதே நரகத்தை நானும் அடைவேன் என்கிறார். அடுத்ததாக இதை நான் நம்ப மாட்டேன் என்கிறார் பிரம்மராட்சசன். அடுத்து சொல்கிறார், பெண்ணை ஏமாற்றுபவன் எந்த நரகத்தை சேருகிறானோ அந்த நரகம் எனக்கு கிட்டும் என்கிறார். அதெல்லாம் பொய்க்கதை என்கிறார் பிரம்மராட்சசன். பிறர் மனைவியை அபகரிக்கிறவன் எந்த நரகத்தில் சேர்வானோ அவனுக்கு கிடைக்கும் தண்டனை எனக்கு கிடைக்கும், நான் உன்னை ஏமாற்றினால் என்று கூறுகிறார். அதற்கும் பிரம்மராட்சசன் அசையவில்லை. அடுத்ததாக நண்பனின் மனைவியை அபகரிக்கிறவன் எந்த நரகத்தை சேருகிறானோ அதில் உள்ள தண்டனை எனக்கு கிடைக்கும் என்கிறார் நம்பாடுவான். அதற்கும் அவன் அசையவில்லை. அடுத்து குருவின் மனைவி ராஜாவின் மனைவியை எவன் அபகரிக்கிறானோ அவனுக்கு கிடைக்கும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறார். அதற்கும் அசையவில்லை. அடுத்ததாக இரண்டு திருமணம் செய்து ஒருத்தியை மட்டும் நன்கு பார்த்து கொண்டவனுக்கு கிடைக்கும் எந்த நரகம் கிடைக்கிறதோ அந்த தண்டனையை நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறார். அடுத்ததாக அதற்கும் அசையவில்லை. இளம் பெண்ணை திருமணம் செய்துவிட்டு அவளை தனிமையில் விட்டுவிட்டு செல்பவன் எவனோ அவனுடைய அந்த தண்டனையை நான் ஏற்பேன் என்கிறார் பிரம்மராட்சசன். அடுத்ததா போல அமாவாசை சிரார்த்த நாளில் தாம்பத்திய உறவு ஏற்படுத்துபவர்கள் எவர்களோ அவர்கள் அடையும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறார். அடுத்ததாக பெண் கொடுக்கிறேன் என்று கூறி ஏமாற்றுபவன் அடையும் எந்த நரகத்தை சேர்கிறானோ அந்த தண்டனை, அந்த நரக தண்டனை எனக்கும் கிடைக்கும் என்கிறார். அடுத்து உணவில் பாரபட்சம் காட்டுபவன் எவனோ அவன் அடையும் தண்டனையை நான் அடைவேன் என்கிறார். அடுத்ததாக உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்கிறவன் எவனோ அவன் அடையும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறார். அடுத்து நீராடாமல் உணவு உட்கொள்பவன் எவனோ அவன் அடையும் தண்டனையை நான் ஏற்பேன் என்கிறார். அடுத்து மாட்டுக்கு தண்ணீர் கொடுப்பதை, பொதுவாக இந்த குளத்தில் தண்ணீர் கொடுப்பதையெல்லாம் மாடை பற்றி விடுவார்கள் இல்லையா, அது போன்ற தீய செயல்களை யார் செய்கிறார்களோ அந்த தண்டனையை நான் அடைவேன் என்கிறார். அடுத்ததாக நிலத்தை அபகரிப்பவன் எவனோ அவன் அடையும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறார். அடுத்ததாக பொருள் தருகிறேன் என்று கூறி தராமல் போனால் அவன் அடையும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறார். அடுத்ததாக பஞ்சமகா பாவம் அப்படின்னா கொலை பண்ணுறதல், மது அருந்துதல், தங்கத்தை திருடுதல், விரதம் மேற்கொண்டு அந்த விரதத்தை பாதியிலேயே முடிப்பவர். அடுத்ததாக இவர்களுக்கெல்லாம் நண்பராக இருப்பவர். இவர்கள்தான் பஞ்சமகா பாவம். இந்த பாவத்தை செய்பவர்கள் அடையும் தண்டனையை நான் ஏற்பேன் என்கிறார். அடுத்ததாக இறைவனே இல்லை என்று சொல்லுவன் எந்த நரகத்தை அடைகிறானோ அவன் அடையும் தண்டனையை நான் ஏற்பேன் அப்படிங்கிறார். அடுத்ததாக 18வதாக கூறுகிறார், ஸ்ரீமன் நாராயணனும் மற்ற யமன், அக்னி, இந்திரன் போன்றோர்களெல்லாம் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் அக்னி இவங்க மாதிரி தெய்வங்களும் சமம்னு எவன் சொல்கிறானோ அவர்கள் அடையும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறார். இதை கேட்டவுடன் பிரம்மராட்சசன் பயந்து நீ போய் வா என்று கூறுகிறார். அழகிய நம்பிராயரை தரிசனம் பண்ணிவிட்டு கௌசிக பண் பாடி விரதத்தை முடித்து கொண்டு வருகிறார் நம்பாடுவான். அந்த நம்பாடுவான் வர்ற வழியிலேயே அழகிய நம்பிராயர் கிழவ வேடம் அணிந்து குறுக்கே இந்த வழியில் போகாதே என்று கூறுகிறார். பிரம்மராட்சசன் ஒருவன் இருக்கிறான், உன்னை சாப்பிடப் போகிறான் என்கிறார். அதற்கு நான் சத்தியத்தை மீறுபவன் அல்ல, நான் உண்டால் இன்னும் பரவாயில்லை என்று கூறிவிட்டு நேரடியாக பிரம்மராட்சசிடமே வருகிறார் இந்த நம்பாடுவான். உடனே நம் ராட்சசன், எனக்கு பசியெல்லாம் தற்போது போய்விட்டது, நீ சாமி கும்பிட்ட வருஷந்தோறும் சாமி கும்பிட்ட ஸ்ரீமன் நாராயணனை கும்பிட்ட அந்த பலனை எனக்கு கொஞ்சம் புண்ணியத்தை எனக்கு கொஞ்சோண்டு கொடு என்று கேட்கிறார். இல்லை, சொன்ன வார்த்தையை நீ மீறக்கூடாது, நீ என்னைத்தான் சாப்பிட வேண்டும், புண்ணியத்தை தர முடியாது என்கிறார். அதற்கு பிரம்மராட்சசன், நான் முந்திய பிறவியில் தவறுதலாக சுலோகங்களை மந்திரங்களை சொன்னதால் தற்போது இந்த பிறவியாகி எடுத்து விட்டேன். ஆகவே நீ இன்று கும்பிட்ட இந்த புண்ணியத்தையாவது எனக்கு கொடுத்தால்தான் நான் இந்த பிறவியிலிருந்து மீள முடியும் என்று கூறி கதறுகிறான். நான் தரமாட்டேன் என்று சொன்ன நம்பாடுவான் அன்று போய் கும்பிட்ட அந்த புண்ணியத்தை தருகிறார். பிரம்மராட்சசன் மறு உருவம் பெற்று வேத பண்டிதனாக வருகிறான். இதுதான் கௌசிக புராணம். புண்ணியங்களை எவ்வளவு பலன் இருக்கிறது என்பதை பார்த்து நாமும் புண்ணியம் மேற்கொள்வோம். திருக்குறுங்குடி கிருஷ்ணவேணி ராமானுஜம் திருவடிகளே சரணம். திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.